ஏதோ ஒன்று தூக்கிட்டு தான் அலையறாங்க. ஆ?
யாருமா என்ன தூக்குறா?
ஒரு ஆள் உள்ள போனார்ல, அது யாரு?
அவரா?
ஆளாளுக்கு ஒவ்வொன்று கையில இவ்வளோ நடுவத்தில் தூக்கிட்டு வர்றாங்க. ஆ, எருமச்சாமியா?
பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரியா? ஐயோ சாமி, டீ வேணுமா சாமி? அக்கா டீ இருந்தா கொண்டு வாங்க அந்த பசங்களுக்கு. ம் ஆ ஆ சொல்லிட்டா? உனக்கு என்னப்பா, நான் சொல்லிடுவேன், நான்ல வாங்கணும். அட, என் புருஷனை பாத்தியா தம்பி?
எந்த புருஷன?
எடுபட்ட வயலு பிச்சு போடுவேன் நினைச்சுக்க.
என் சிச்சிய புள்ள சரவணனுக்கு போய் என் சிச்சிய புள்ள.
ஏய், அவர் கிளம்பிட்டாரா? நான் அதெல்லாம் முருகன் கிளம்பிட்டாரு, உடனே வந்துருவாரு. ஆமா. ஆ ஆமா, என் மிருதங்காரங்கள எந்திரிச்சு எங்க போறாங்களாமா? ஆ இங்கதான் நிக்கிறியா? நின்னுக்கு சாமி, போயிடாத. தாளக்காரர் தான் நேர்ந்து விட்டுருக்கு. இல்லை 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 இல்லை, கொஞ்சம் நேரம் கழிச்சு காளியம்மன் பாட்டு மனசாட்சியோட. ஏய், நீ ஒன்றும் பாட வேணாண்டா, சரியா? சரி, எங்க வீட்டுக்கார பாத்தியா? எங்க வீட்டுக்கார பாத்தியா பாக்கலையா?
இந்த வீட்டுக்காரமா
ஆமா, என் புருஷன், தாலி கட்டின புருஷன்.
புருஷனா? புருஷன் சொல்லுமா, வீட்டுக்காரனா வாடகை வாடகை
ஆமா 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 ஆமா, அது வேற இருக்குல்ல, வாடகை வீட்டு ஓனர் கூட இருக்காரு, அவர் பேரு வீட்டுக்காரர்.
ஆ
அதனால என் புருஷனை பாத்தியா தம்பி?
சரி, உனக்கு எத்தனை வீட்டுக்காரமா?
எனக்கா இது வரைக்கும் ஒரு ஏழு எட்டு ஒன்பது வீடா?
ஆ, இதுவரை எத்தனை வீடு மாறி இருக்கு? அதான் வீட்டுக்காரர்.
ஏழு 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 வீடு, ஏழு வீட்டுக்காரு.
அப்போ ஒரு வரையும் உனக்கு ஏழு வீட்டுக்காரு.
ஆமா, ஒண்ணு வந்து வீட்டுக்காரி, மூணு வீட்டுக்காரி, நாலு வீட்டுக்காரு.
என்னம்மா சொல்ற? ஆ அப்படியா?
ஆமா, மூணு இடத்துல பொம்பளைங்கதே ஓனரு, நாலு இடத்துல ஆம்பளைங்க ஓனரு.
சரி சரி. ஆ அதான் எப்படி பொம்பளை பொம்பளையுமே வீட்டுக்கார வீட்டுக்காரன் எப்படி ஒண்ணு முடியல.
ஆ புரியல.
ஆ பொம்பளை பொம்பளையுமே
எங்க வீட்டுக்காரு? ஆ, பொம்பளையும் பொம்பளையும் தான். நீங்க ஆம்பளை ஆம்பளை இருக்கிறீங்கல்ல, அது மாதிரி நீயும் மிருதங்காரணும். ஆமா, அது மாதிரிதான் நாங்களும் பொம்பளையும் பொம்பளையும். இப்ப எல்லாம் அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, எல்லாமே கெட்டு போச்சு.
வீட்டுல இருப்பீங்களான்னு கேட்டேன். குடு.
பொம்பளையும் பொம்பளையும் வீட்டுல இருக்கலாம, அவங்க அவங்க வீட்டுல இருப்பாங்க, நான் என் வீட்டுல இருப்பேன்.
தெளிவா சொல்லுமா.
ஆ ஆமா, ஓனர் அம்மா அவங்க வீட்டுல இருப்பாங்க, நாங்க எங்க வீட்டுல இருப்போம். ஆமா, என் புருஷனை தேடி வந்தேன் தம்பி. எல்லாரும் சொல்றாங்க உன் புருஷன் அங்க கிடக்குறேன், இங்க கிடக்குறேன், இங்க கிடக்குறேன், அங்க கிடக்குறேன்னு.
ஆ
ஆனா எங்க கிடந்தது நான் பாக்கல, அந்த ஆளே போதையில உளறியான்.
எப்படி?
அடியே, நான் முந்தா நாள் போய் கட்டி பிடிச்சி படுத்திருந்தேன்னா அதை தடவி பார்த்தா வால் இருக்குது அப்படின்னது.
என்னது இது?
அதான் கேட்டேன், என்ன ஐயா வால் இருக்குது, எதையா கட்டி பிடிச்ச அப்படின்னு. ஆட்டுக்குட்டியவா?
இல்லையா?
இல்ல. அப்ப கண்ணுக்குட்டியவா அப்படின்னு. இல்ல அப்படின்னு. பன்னிக்குட்டியா அப்படின்னாரு.
அவன் நினைச்சிருக்கான் உன்னை கட்டி பிடிக்கிறதுக்கு அந்த பண்ணி பரவாயில்ல.
அடத்து, ஆஹ் எப்படிடா பன்னிக்குட்டின்னு கண்டுபிடிச்ச அப்படின்னு.
ஆ
பீனாத்தடிச்சு அதனாலதான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு.
உன் நாத்தத்துக்கு அந்த பீனாத்தமே பரவாயில்ல.
பரவாயில்லன்னு கட்டி பிடிச்சிட்டு படுத்துட்டாரோ.
ஆ
அதனால அப்புறம் எப்படியா நான் இல்லைன்னு எப்படியா கண்டுபிடிச்ச அப்படின்னு.
சரி, மரத்தில் ஊற்றி கொடுத்துருவோம்.
ஏன் பாப்பா தங்கப்பிள்ளை என்ன தீயா வேணாயா உள்ள கொண்டு போ. அதனால பன்னிக்குட்டி எப்படியா கண்டுபிடிச்ச அப்படின்னா, உனக்குதான் வால் இருக்காதேடி.
எப்படி? ஆ
அப்புறம் தான் எந்திரிச்சு பார்த்தேன் பன்னிக்குட்டி அப்படின்னு. ஆனா நாரப்பையில அங்கேயும் நான் ஆம்பளைங்கிறத நிரூபிச்சண்டி அப்படின்னாரு. எப்படியா நிரூபிச்ச அப்படின்னு, அங்கேயும் நான் பொம்பளை பன்னிக்குட்டி தான் பட்டி கட்டி பிடிச்சி படுத்தேன் அப்படின்னு.
என்னடி சொல்ற? என்னம்மா சொல்ற?
என்னடியா பிச்சு போயிருவேன் பிச்சு நினைச்சுக்க.
என்னம்மா சொல்றேன்னு? ஏய் சொன்னா என்ன தப்பு?
ஆமா அப்படிலாம் சொல்லக்கூடாது சரியா?
ஆ
அதெல்லாம் நந்தவனத்துல அவளோட முடிச்சுக்கணும்.
அப்படியா?
நீ நந்தவன நினப்புல இருந்தேனே வச்சுக்க, இழுத்து வச்சு அறுத்துருவேன்னு நினைச்சுக்க.
நான் போன ஜென்மத்துல பொம்பளையா தான் இருந்தேன், அதனால வாடி பொடி கூப்பிடலாம்
நீ இந்த ஜென்மத்துல கூட பொம்பளைதாயா?
சொல்லுடி.
ஆமாடி, நீ பாடும்போது கூட அப்படி தாண்டி இருக்கு.
எனக்கு அப்படிதான் இருக்கு.
ஆமாடி.
சின்ன பையில பொம்பளை அப்படிதான் இருக்கும்.
ஆஹ் அதனால எங்க வீட்டுக்காரர் நான் கோச்சிட்டு போயிட்டேன்.
ஆ ஆ
இந்த மாதிரி எங்க பார்த்தாலும் படுத்திருக்கேன்னு சொல்றாங்க, எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை, நீ சுத்தபத்தமாவே இருக்க மாட்டேங்கிற, நீ குடிச்சுப்பிட்டு டவுசரோட படுத்திருக்க, ஒரு நாளைக்கு டவுசர் இல்லாம படுத்திருக்கிற.
ஆ உன் வீட்டுக்காரருக்கு பிடிக்கல.
ஆஹ் அதனால எனக்கு பிடிக்கல.
ஆ அதுதான் பிடிக்கல.
ஏய் அதெல்லாம் இருக்குப்பா, அதெல்லாம் இருக்கு.
சரி.
ஆனா அந்த ஆள் வந்து அதை வச்சு எதுவும் பண்றது இல்லை.
ஆ
ஆமா அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கோச்சிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா, அங்க போய் நான் ஒரு பத்து நாள் இருபது நாள் ஆச்சு நான் வர்றதுக்கு.
சரி. ஆ இருபது நாள் ஆச்சு, இருபது நாள் ஆச்சு,
இருபது நாள் ஆச்சு. இருபது நாளாவே எங்க வீட்டுக்காரர் விடாம குடிச்சிட்டு குடிச்சிட்டு குடிச்சு குடிச்சிட்டு சாப்பிடாம சாப்பிடாம படுத்துக்கிறது.
இருபது நாள். சரி,
சாப்பிடாம சாப்பிடாம படுத்து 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 அந்த ஆள் உடம்பு வீணா போச்சு.
மூளை வந்துருச்சு.
ஆஹ் உன் வாயை கழுவு, அதெல்லாம் எதுவும் வரல.
ஆ ஏமா இந்த இந்த காரியம், ஏய் இந்த காரியம் மேல சத்தியம் பண்ணி சொல்ல உன் புருஷனுக்கு மூளை வரலன்னு.
சாப்பிடாம வயிறு எல்லாம் புண்ணாயிருச்சு. என் புருஷனுக்கு மூளை இருக்குது, அது யாரு இல்லைன்னு சொன்னா.
ஆ சரி.
என் புருஷனுக்கு மூளை இருக்கு, அதுக்கு நான் ஆபரேஷன் போட்டேன்னு பணமா கேட்டேன்.
மூளை இல்லம்மா, மூளை மூளை.
ஏண்டா ஏண்டா மகாபிரபுக்கு பிச்சைக்கார பையன் கம்முன்னு.
இங்க வரு. இப்படியே உட்காந்துருந்தோம்னா எங்களுக்கு மூளை வருமா வராதா?
ஆ உங்களை யாரும் உட்கார சொல்றது?
இப்படியே உட்காந்துருந்தோம்னா
அதுக்கு தகுந்த மாதிரி வேலையை பார்த்து போக வேண்டியதானே.
அதைத்தான் எந்திரிச்சு போறேங்குது.
ஆ ஒரு மம்டி கிம்டி எடுத்துக்கிட்டு காலையில போய் ஒரு பாத்தியை பிடிக்கலாம், ஒரு தண்ணி மாறலாம், அந்த மாதிரி வேலைக்கு போ.
ஆ சரி. ஆ
உன்னை யாரும் அமைக்க வச்சு உட்கார்ற வேலைக்கு வர சொன்னது?
சரி கிளம்பிட்டேன் நான்.
ஆ இப்ப போனேன்னா வச்சுக்க, இழுத்து வச்சு அறுத்துரு உட்காரு.
என்னத்த?
ஆ நாக்க நீ ரொம்ப வாய் ஓவரா பேசுற, அதனால அறுத்துட்டேன்னா வச்சுக்க நீ வாய் இப்பெல்லாம் பேச மாட்டேன்.
ஆ ஓஹோ.
ஆமா என் புருஷனை பத்தியே இப்படி கேவலமா பேசுறே, கொஞ்ச நேரம் உன் பொண்டாட்டியை பத்தி பேசலாமா?
ஆ என் முன்னாடி உத்தமி.
ஆ ஏன் என் புருஷன் மட்டும் நான் ஊர்ல மேய்ச்சவனா?
ஆமா இல்லையா?
ஆ என் புருஷன் உத்தமன்டா.
என்ன சொல்ற? உன் புருஷன், ஏய் உன் புருஷன் உத்தம இல்ல, எல்லா சொத்தையும் உத்தமே.
ஆயிரம் பொம்பளைகிட்ட போனாலும் என் புருஷன் ஆம்பளை. என் புருஷனா எல்லா சொத்தையும் விற்கல, என் புருஷன் நிறைய சொத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அவர் சூத்தை மட்டும் வித்துட்டாரு.
ஆமா.
ஆமா எல்லாம் வத்தி போச்சு, குடிச்சு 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 புண்ணாயிருச்சு.
ஆ
இந்த மாதிரி எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு தம்பி.
ஆ
ஆமா இந்த ஆள் எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு போய் படுத்துக்கிறது, நான் உள்ள போய் படுத்தா வெளியில வந்து படுத்துக்கிறது, வெளியில வந்து படுத்தா உள்ள போய் படுத்துக்கிறது.
ஐயோ. ஆ
ஆனா ஏயா ஒரு பக்கம் படி அப்படின்னு இழுத்து போட்டு படுக்க வச்சோம்னா வச்சுக்க, எனக்கு இங்க படுத்தா கம்ஃபர்டபுளா இல்லை அப்படிங்கிறாரு.
சரி. ஆ
ஏன் கம்ஃபர்டபுளா இல்லைன்னாரு தெரியுமா?
ஆ ஆ
இங்க சரக்கடை இல்லையாமா வீட்டுக்குள்ள.
என் ரூமை தாண்டி தானே போனேன். அப்படி கண்ணை காம.
வீட்டுக்கு வெளியிலே ஒயின் ஷாப் இருக்குல்ல, உன் பொண்டாட்டி?
ஆமா, என் ரூமை தாண்டி தானேம்மா போனேன்.
ஆமா,
அப்படி ஒரு கண்ணை காமிச்சிருந்தா நான் வந்து உன் புருஷனை பார்த்துக்கிற போறேன், தூங்க விடாம
நான் ஒரு கண்ணை காமிச்சிருந்தா என் புருஷனை பார்த்துருப்பேன். நான் ஒரு கண்ணை காமிச்சேன்னா வச்சுக்க, உன் வீட்டை என் புருஷன் பாப்பாரு தெரியுமா?
கத்துவாரு. அதெல்லாம் பூதி மாதிரி, அதெல்லாம் பூதி மாதிரியே தர வேண்டியது.
நீ கிழிப்ப. ஏய் போடா சாத்திரா, நீ என் புருஷனோட நீ பெரிய ஆளா? என் புருஷன் தான் பெரிய ஆளு.
உன் புருஷன், உன் புருஷனோட வயசு கம்மி தான், பெரிய ஆள் தான் சொல்ல மாட்டேன், வயசு கம்மி.
ஆமா ஆமா, அது யாரு இல்லைன்னு சொன்னா? ஆமா, பெரியவங்களுக்கு தாண்டா எல்லாமே அனுபவம் ஜாஸ்தி.